கேரளா சென்ற ஆம்னி பேருந்துகள் திடீரென தமிழக கேரளாவில் நிறுத்தப்பட்டதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாஃபர் அலி வழங்க கேட்கலாம். ஜாஃபர் அலி, ஆம்னி பேருந்துகள் தமிழக கேரளாவில் நிறுத்தப்பட்டுள்ளன, ஏன் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கோவை மாவட்டத்திலிருந்து கேரளாவிற்கு தினந்தோறும் ஆம்னி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்துகள் தமிழ்நாடு கேரளா எல்லையான வாளையார் சோதனை சாவடி அருகே செல்லும் போது அங்குள்ள கேரள போக்குவரத்து துறை அதிகாரிகள் தமிழ்நாடு எண் கொண்ட பேருந்துகள் மற்றும் பிற வாகனங்களை கண்டவுடன் சாலை வரி மற்றும் பிற வரி என கூறி பல லட்சம் ரூபாய் அபராதம் விதிப்பதுடன் பேருந்துகளையும் பறிமுதல் செய்து வருவதை வழக்கமாக வைத்துள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல் கோவை ஆம்னி பேருந்து நிலையத்திலிருந்து கேரளாவிற்கு சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் சென்றது. அப்போது வாளையார் சோதனை சாவடி அருகே கேரள போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆம்னி பேருந்துகளை நிறுத்தி வழக்கு பதிவு செய்து அபராதம் செலுத்துமாறு தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமை அடைந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் ஓட்டுநர்கள் பேருந்தை அங்கேயே பயணிகளுடன் நிறுத்திவிட்டு அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த கேரள போக்குவரத்து துறை உயர் அதிகாரிகள் தமிழக ஆம்னி பேருந்து ஓட்டுநர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் கேரள போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஓட்டுநர்களிடம் இதுபோன்று இனிமேல் நடைபெறாது என்று உத்தரவாதம் அளித்ததன் பேரில் சுமார் இரண்டு மணி நேரம் கழித்து பேருந்துகள் அங்கிருந்து கேரளாவிற்கு இயக்கப்பட்டது. இதனால் இரண்டு மணி நேரம் வாளையார் பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி நிலவி வருகிறது. ராம்குமார்.
ஜாஃபர் சாதிக், தகவலுக்கு நன்றி.